உள்ளிருந்து உயிர்ப்பிப்பாய் என்று நம்மை எல்லாம் உயிர்ப்பித்திருக்கக்கூடிய அருமை சகோதரி கவிதா அவர்களாலே படைக்கப்பட்டிருக்கின்ற இந்நூலின் வெளியீட்டு விழாவுக்கு தலைமையேற்றும் நூலை வெளியிட்டு சிறப்பிக்கின்ற கழக தலைவர், தமிழர் தலைவர், தலைவர் ஆசிரியர் அவர்களே, வாழ்வியல் சிந்தனையில ஆசிரியர்கள் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வரவேற்புரை சொல்லுகின்றவர்கள் மட்டும் எல்லாரையும் விழித்தால் போதும். அந்த முறையிலே இங்கு வந்திருக்கின்ற அத்தனை பேரையும் அன்புடன் விழித்ததாக கருத வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். பொதுவாக ஒன்று சொல்வது உண்டு, ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலே பெண் இருப்பார் என்று. ஆனால் பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலே ஒரு ஆண் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய இளங்கோவன். அவரை பாராட்ட வேண்டும். அவர் அந்த ஊக்க சக்தியை கொடுக்கவில்லை என்றால் என்ன ஆற்றல் இருந்தாலும் அது வெளியில் வரும் என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்திலும் ஒரு திறமை இருக்கிறது. அதை அதை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு கிடைத்தால் அந்த திறமை வெளிப்படும். அந்த முறையிலே நம்முடைய அருமை சகோதரி கவிதா அவர்கள் அவரிடத்தில் குடிகொண்டிருந்த அந்த ஆற்றல் என்பது அண்மை காலமாக வெளிப்பட்டு அது தனக்குள் தன் வீட்டுக்குள்ளே முடங்கி விடாமல் மக்களுக்கும் குறிப்பாக நம்முடைய இயக்கத்திற்கும் பயன்படக்கூடிய அளவிலே ஒரு சிறந்த ஒரு பணியை செய்திருக்கிறார்கள். அவர்களை அனைவரும் பாராட்ட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக கவிதையை பற்றி சொல்கின்ற பொழுது கவிதைக்கு பொய் எழுதுகிறார்கள். அதை படிச்ச உடனே ஏன் எழுதணுங்கிற எண்ணம் கூட வருது. மற்ற தொழில் கவிஞர்களுக்கும் நமக்கும் அடிப்படையில் வேறுபாடு உண்டு. நாம் கண்டிப்பாக கவிதையிலே பொய்யழகை மேற்கொள்வது கிடையாது.
கருத்தை முன்னிறுத்தி தான் அந்த வடிவத்தை கொடுக்கும். நம்முடைய இயக்கத்துடைய கவிஞர் புரட்சி கவிஞர், கவிஞர் தான் அவர் தான். அதை பல முறை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கே அதை எழுத தோணும். என்னை பொறுத்தவரையில நான் உயர்நிலை பள்ளியில படிக்கும்போது செய் செய்யுள் தான் எழுதியிருக்கேன். செய்யுள படிச்சு செய்யுள் குரல் வெண்பாலாம் எழுதியிருக்கேன், அதெல்லாம் எழுத்து கிடையாது. ஆகவே இந்த கவிதை எழுதுவது பெரிய கலை ஒன்று இல்லை. கட்டுரை எழுதுவதுதான் கடினம். அதுக்கு தரவுகள் வேண்டும். கட்டுரை எல்லோரும் ஏராளமான மக்கள் படிக்கிறார்கள். ஆனால் கவிதை என்பது அந்த அளவுக்கு வாசகர்களை வாசகர் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அதனால ஒரு கவிதை எழுத சொன்னீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் எழுதிடலாம். ஆனால் ஒரு கட்டுரை எழுத வேண்டும் என்றால் அதற்கு பல முயற்சிகள் எடுக்க வேண்டும், பல தரவுகளை சேகரித்து வைத்திருக்க வேண்டும். ஆனாலும் கவிதை என்பது மக்கள் மத்தியிலே ஒரு ரசனையோடு வரவேற்க தகுந்த ஒரு வடிவம். அந்த வகையிலே அநேகமாக நான் படிச்சுட்டேன் அந்த புத்தகத்தை, நேற்று இரவு படிச்சுட்டேன். இங்க இந்த கவிதை நூலுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் நேரு போன்றவர்கள் இங்கே எடுத்து சொன்னார். ஒரு நான்கு வரி ஐந்து வரி என்னை மிகவும் ஈர்த்தது. விடுதலை அப்படின்னு ஒரு தலைப்பு. விடுதலைன்னா மகிழ்ச்சியாக இருக்கும். அடைப்பட்டு அழுத்திய வருத்த வருத்தங்கள் விடை பெறுவது விடாமுயற்சியாலே. ரொம்ப அற்புதமான வரிகள். அடைபட்டு அழுத்திய வருத்தங்கள் விடை பெறுவது விடாமுயற்சியாலே. ஆறு வரிதான், ஆனால் அந்த ஆறு வரியும் வரி புலியாக இருக்கிறது. நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரையில பெரிய கவிதை இலக்கணம் அப்படின்னு அதெல்லாம் படிச்சுதான் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. கருத்து பிரச்சாரம் தான். இங்க பெரியார் செய்தி வந்திருக்காங்க, அவர் தந்தையார் வீக்கிறாங்க. சாதாரண படிப்பு தான். நிறைய நோட்ல அவரே எழுதி அவரே படிப்ப பாடுவார். அணைக்கரை டேப் தங்கராஜன் இருந்தார். அவர் ஒன்றும் புலவர் பட்டம் பெற்றவர் இல்லை. அவருடைய கடையில போனீங்கன்னா எழுதியிருப்பார், அது உணவு விடுதி, டேப் தங்கராஜன் பேரு. அவரே எழுதி அவரே பாடுவார், டேப் அடிச்சு பாடுவார். இதற்கு காரணம் அடிப்படையில தந்தை பெரியாருடைய கருத்தின் மீது அவருக்கு இருந்த அழுத்தம் கவிதையாக தீர்ந்தது.
அந்த வகையிலே நம்முடைய அதுவும் பெண்கள் கவிதை எழுதுவது, பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வருவது என்பது நம் நாட்டை பொறுத்தவரையில அரிதாக இருந்த ஒரு காலம். தந்தை பெரியாருடைய இயக்கத்தினால, தந்தை பெரியாருடைய பிரச்சாரத்துடைய அழுத்தத்தினால்தான் பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. எங்க அம்மா ஐந்தாவது படிச்சுட்டாங்க. ஆனா ஒரு பேப்பர் படிக்க மாட்டாங்க, ஒரு கடிதம் வந்தா படிக்க மாட்டாங்க. நான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டா பெண்கள்லாம் படிக்க கூடாதான். நடைமுறை சொல்றேன், பெண்கள்னா படிக்கக்கூடாது. அப்படி ஒரு மனப்பான்மை இங்கே பொறியோடிய ஒரு சமுதாயத்துல இன்றைக்கு கவிதா போன்றவர்கள் கவிதை எழுதி இன்றைக்கு ஒரு நூலாக எழுதுகிறார்கள் சொன்னால் அது உள்ளபடியே ஒரு பாராட்டத்தகுந்த ஒன்றாகும். இதை ஒரு நூலை வாங்கின மட்டும் போதாது, எல்லாரும் படிக்கணும். பெரிய கவிதையும் இருக்கு, சின்ன சின்ன கவிதையும் இருக்கு. இதுல நம்முடைய ஆசிரியர்களுடைய அணிந்துரை, அதை நான் முதல்ல படிச்சேன். அது ஒரு அற்புதமான ஒரு ஒரு காவியமாக இருக்கு. அதை படிச்சே போதும். ஆசிரியர் ஒரு கவிதை இருக்கிறார்கள். அருள்மொழி தான் நல்லா சொன்னது. ஒரு மகளிர் தினத்துல நான் இவங்க ஆசிரியர் அவர்கள் கவிதை எழுதினார். அது ஒரு பெரிய விஷயம். கவிதைனா பெரிய கம்ப சித்திரம், கம்ப சித்திரம்னே ஒரு பேர் வச்சிருக்கான். அது நான் கம்ப சித்திரமா அப்படின்னா அது பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணோட்டம் மக்கள்கிட்ட இருக்கு. அந்த உணர்வை ஒரு வடிவத்துல கொடுக்குறோம், அவ்வளவுதான். அது முயற்சியை தான் கண்டிப்பாக எல்லோராலும் அதை வெற்றி பெற முடியும். ஒரு முறை நான் திருவாரூருக்கு ஒரு கமிட்டிக்கு போயிருந்தேன். ஆசிரியர் ஒரு தொலைபேசி வந்துச்சு. எனக்கு ஒன்றும் புரியல, இந்த நீங்க எவ்வளவு கவிதை இருக்கீங்க, இன்னைக்கு அம்மாவை பத்தி இருக்கீங்களே, அந்த கவிதை தான் ரொம்ப சூப்பர்னு சொன்னாங்க. உற்சாகப்படணும். கவிஞர்களுக்கு எப்போதுமே மற்றவங்களும் சரி, இந்த உற்சாகப்படுத்துவது, முதுகில் தட்டுவது, அது பல பேருக்கு அதுக்கு முதிர்ச்சி வேணும். மற்றவர்களை பாராட்டுவதற்கு ஒரு முதிர்ச்சி வேண்டும். பலகீனமானவர்களால் பாராட்ட முடியாது. இந்த இயக்கத்தை பொறுத்தவரையில இன்றைக்கு ஐயா அம்மா மறைவுக்கு பின்னால இப்படி நம்முடைய பெண்கள் எல்லாம் பொது வாழ்க்கைக்கு வருவதும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதும் என்பதெல்லாம் பெரிய வெற்றி, நம்ம இயக்கத்தின் வெற்றியாக கருத வேண்டும்.
தந்தை பெரியாருடைய கடைசி பிறந்த நாள். இப்ப கடைசி பிறந்த நாள் தெரியாது, நான் ஊர்ல இருக்கிறேன். விடுதலை பார்த்தா கவியரங்கத்துல என் பேர் இருந்துச்சு. எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த போர்டு போட்டாங்க, கவிஞர் சுரதா தலைமை, பொன்னிவளவன், குடியரசு. இன்னைக்கு சுகி சிவம் இருக்காருங்களே, ஆன்மீக சொற்பொழிவாளர் அவரு, அவங்க அப்பா சுகி சுப்பிரமணியம் வானொலியில் பணியாற்றினார்கள். வேழவேந்தன், ஆஹ் வேழவேந்தன், இவங்கெல்லாம் அந்த கவியரங்கெல்லாம் இப்ப வந்துட்டாங்க. அதாவது ரொம்ப சிறுவன் தான். அந்த கவியரங்கம் முடிந்ததுக்கு முன்னால ஐயா உனக்கு இதெல்லாம் எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. சொல்லிட்டு ஒண்ணு சொன்னாரு, நல்ல சரக்கு இருந்துச்சுன்னாரு. இன்னும் இதை விட நமக்கு என்ன வேணும்? அதனால உற்சாகப்படுத்தும் கவிதா. இன்னும் பேரே அறிவுக்கரசர் சொல்லுகின்ற பொழுது காரண பேர் எப்படி வச்சாங்கன்னு கவிதா கேட்டாங்க. கவிதாவுக்கு ஒரு காரணம் பேர் வச்சிருக்காங்க வீட்டுல. மிக சிறப்பாக இருந்துச்சு. அதாவது ஏதோ புதுசா கத்துக்கிட்டு எழுதுற மாதிரி இல்லை, நல்ல ஆய்ந்து தோய்ந்து நல்ல சொற்களை கையாண்டு கருத்துக்கு உயிரோட்டம் கொடுக்கக்கூடிய கவிதையினுடைய ஒரு அடைக்கலமாக இந்த நூலை நான் பார்க்கிறேன். எல்லாரும் எழுதணும், எழுத முயற்சி பண்ணணும். கவிதை எழுத வரலான்னு பரவாயில்ல, கட்டுரை எழுதுங்க. பழைய காலத்து குடியரசு எழுதலாம். குடியரசுல பெண்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. பழைய குடியரசு இதழில் பெண்கள் எழுத்தாளர்கள், பெண்களே மாநாடு கூட்டி தந்தை பெரியாரை அடையாளம் கண்டவர்கள் பெண்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தந்தை பெரியார் சிறைப்பிடிக்கப்பட்டதே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பெண்களை தூண்டினார். பெண்கள் போராட்டத்தில் ஈடுபடுவது, சிறைக்கு செல்வது என்பது, குடும்பம் குடும்பமாக செல்வது என்பது இந்த இயக்கத்தை தவிர வேறு யாரும் கிடையாது. காந்தியார் வீட்டிலே கிடையாது, பெரியார் வீட்டுல உண்டு. நினைச்சு பாருங்க, நம்ம இயக்கத்தை பத்தி நம்ம எவ்வளவு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த இயக்கத்துல இருப்பதனால இயல்பா போயிடுச்சு. ஆனா தனியா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்ட இயக்கத்தை நம்ம இருக்கிறோம் நினைத்த மாதிரி பூச்செரியுது. ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவாரு, நம்ம முதுகு நம்மளே தட்டிக்கலாம்.
இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை சமூக அமைப்பில பதவிக்காகவும் ஏற்றத்திற்காகவும் எதையும் செய்யலாம் என்கின்ற ஒரு மனப்போக்கு இருக்கக்கூடிய நாட்டில் இவையெல்லாம் கிடையாது, இழப்பதை தவிர வேறு ஒன்றும் இங்கு கிடையாது என்கின்ற இயக்கத்தில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் முதுகை நாமே தட்டிக் கொள்ளலாம் என்றார். ஆனால் சமூகத்தில் நமக்கு இருக்கின்ற மரியாதை மிக உயர்ந்தது. பதவியில் இருக்கின்றவர்களை பார்த்து நேரடியாக பாராட்டுவார்கள். அந்த பாராட்டப்படுகின்றவர் நகர்ந்து போனதுக்கு அப்புறம் எனக்கு தெரியாதா இருந்தார். நம்முடைய கம்பெனியில எதையும் எதிர்பாராமல் லட்சியம் ஒன்றுக்காக எந்த விலையும் கொடுக்கக்கூடிய ஒரு தற்கொலை பட்டாளம் என்று சொன்னால் அது ராவ. பாராட்டு தான். அதான் தலைவரால் பாராட்டு என்பதை விட நமக்கு பெரிய வெகுமதி ஒன்று கிடையாது. அந்த வெகுமதியை இன்றைக்கு நம்முடைய கவிதா பெற்றிருக்கிறார். அதற்கு முற்றிலும் அவர் தகுதியானவர். மேலும் அவருடைய தகுதி உயர்ந்து மேலும் படைப்புகள் பெருக வேண்டும் என்று உளமாற உள்ளத்தினுடைய வேரிலிருந்து வாழ்த்தி விடைபெறுகின்றேன்.